அவல் கொழுக்கட்டை, அவல் இனிப்பு கொழுக்கட்டை செய்யலாமா? இது சங்கடகர சதுர்த்திக்கு நெய்வேத்தியத்துக்கு செஞ்சது. இது வந்து கெட்டி அவல் ஒரு கப்பு எடுத்துக்கிட்டு முக்கால் பங்கு வெல்லம் வெல்லம் இதை எடுத்துக்கணும். ஏன்னா வெல்லம் வந்து பாகு வெல்லமாக இருந்தால் ரொம்ப திதிப்பாயிடும். அதனால் முக்கால் பங்கை விடவே கொஞ்சம் கம்மியாகவே எடுத்துக்கலாம். இது உங்கள் வெல்லத்தை பொறுத்து. இப்போ இந்த கெட்டி அவலை நல்லா உடச்சிக்கணும். மிக்சியில் போட்டு உடச்சி கொஞ்சம் மஞ்சத்தூள், துளியூண்டு உப்பு போட்டு வெந்நீர் அதில் ஊற்றி நல்லா பிசைஞ்சு விட்டுறணும். பாருங்க, இது மாதிரி நல்லா பிசைஞ்சு விட்டுட்டு ஒரு மாதிரி சாஃப்டாக ஆகிடும். அதை அப்படியே விட்டுருங்க. இப்போ அடுத்தது வெல்லம் எடுத்து வச்சுருக்கோமா, இதை பாகை காய்ச்சணும். வெல்லத்தில் வந்துட்டு ஏலக்காவை போட்டு பாகு, இது வந்து தக்காளி பாகு இருக்கக்கூடாது, அதுக்கும் கொஞ்சம் முன்னாடியே, கெட்டி பாகாகவும் இருக்கக்கூடாது, தக்காளி பாகாகவும் இருக்கக்கூடாது, அதுக்கும் கொஞ்சம் முன்னாடியே இந்த பாகை நம்ம ரெடி பண்ணி வச்சிடணும். பாகில் ஒரு இப்போ இந்த அவல் கொழுக்கட்டைக்கு தேவையான ஒரு அஞ்சு பல் தேங்காயை இந்த பாகு நல்லா ரெடியாகி வந்த டயத்தில் அஞ்சு பல் தேங்காயையும் போட்டு நல்லா கலக்கி, ஏற்கனவே உடச்சி வச்சு உடச்சி பெசரி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா அந்த அவல், அதையும் அதில் போட்டு நல்லா கிளறி விட்டுட்டா பாருங்கள், இந்த அவல் உதிர்ந்து வந்துருச்சு பாருங்கள். இப்போ இதில் அந்த பாகில் போட்டு நல்லா கிளறி எல்லாம் ஒரு செட்டாகி ஒரு பதத்துக்கு வந்துடும். சூடோடையும் கூட இல்லை, கொஞ்சம் சூடு ஆறின பிறகும் பிடிச்சாலும் அவல் கொழுக்கட்டை ரெடி.